எந்த குற்றமும் பண்ணலான்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக நீங்கள் பாட்டுக்கு குற்றம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு லைசன்ஸ் கிடச்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. உதாரணத்துக்காக சொல்கிறேன், எந்த குற்றம் வேணால் பண்ணிடலாம், ஆனால் குரு அவமதிப்பு செய்திடக்கூடாது. பையரா அணிந்த வேணி பகவனே அணைய தங்கள் ஐயனாம் வியாழப்புத்தேள். வியாழப்புத்தேள்ங்கிறார் பிரகஸ்பதி அல்லது வியாழ பகவான. பையரா அணிந்த வேணி பகவனே அணைய தங்கள் ஐயனாம் வியாழப்புத்தேள் ஆயிடை அடைந்தானாக. ஆயிடை என்று சொல்வது அவனுடைய அந்த மண்டபத்திலே அற்புதமாக அந்த நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில அவன் அனுபவித்து சங்கீதத்தை ரசித்து கொண்டு ஆடலை ரசித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இவர் வந்தார். இவர் யாருன்னாரு? பையரா அணிந்த வேணி பகவனே, சிவபெருமானுக்கு ஒப்பாக சொல்லப்பட வேண்டியவர்னார். அப்படித்தானே? குரு எல்லாம் சிவனுடைய அந்த அம்சமுடையவர்கள். குருநாதர் என்று சொன்னால் சிவனுடைய. நமக்கு முதல் குரு தட்சிணாமூர்த்தி தானே. அவர் தான் நமக்கு எல்லாத்துக்கும் குரு. இப்போ நமக்கு யார் குரு அப்படின்னு கேட்டால் தட்சிணாமூர்த்தி தான் குரு, நமக்கு சிவபெருமான் தான் குரு. அந்த குரு அதிட்டித்த நிலையில நம்ம பலரும் இங்கே மானுட குருக்களை நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர் தான் குரு, அவருடைய அம்சம். ஆகையினால தேவர்களுக்கும் குருவாக வழங்குகிறவன் சிவபெருமான். பையரா அணிந்த பை அரா என்று சொன்னால் படமெடுத்து ஆடக்கூடிய பாம்பு அரா. பையரா அணிந்த வேணி பகவனே அணைய, அந்த சிவபெருமானே ஒப்புமையாக சொல்லப்பட வேண்டிய தங்கள் ஐயனாம் வியாழப்புத்தேள் ஆ இடை அடைந்தானாக. செய்ய தாழ் வழிபாடு இன்றி தேவர் கோன்கிருந்தானந்தோ. உடனே என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, பார்த்துக்கிட்டு இருந்தது அத்தனையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு, யாராவது நம்மளை பார்க்க வந்துட்டாங்க, டிவி ஓடிட்டு ஐயா வாங்க அப்படின்னு போய் டிவியை முதல்ல ஆஃப் பண்ணணுமா பண்ணணும். இன்னும் சில பேர் இருக்கான், அது பாட்டு ஓடிட்டு இருக்கு, இவன் பாட்டு பேசிட்டு இருப்பான். ரெண்டுமே தப்பு தான். பார்த்துட்டு திரும்ப டிவியை கன்டினியூ பண்ணுறதும் தப்பு, டிவி ஓட விட்டுட்டு இங்கே பார்க்குறதும் தப்பு. முதல் வேலை என்ன பண்ணணும்? ஷட் டவுன் பண்ணணும். அதை பார்த்தோன்னே என்ன பண்ணியிருக்கணும், அத்தனை பேரையும் அப்படி ஒரு அப்படி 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 தடவி எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, சாமி வந்தவொடனே வாங்க உட்காருங்க, ஆசனத்தை கொடுத்து திருவடியில் விழுந்து சாமி நான் என்ன செய்யணும், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? இவன் கண்ணும் காணாத மாதிரி இருந்தான்.
அவர் என்ன பண்ணாரு, சரி இவன் தான் பிஸியாக இருக்கிறானேன்ட்டு அவர் இப்படி பார்த்துட்டு திரும்பி போயிட்டார். வந்தவர் போயிட்டார். இந்த ஒரு சிறு குற்றம்னு அவன் நினைச்சான். ஆனால் இந்த குற்றத்தினால அவனுக்கு வந்த ஆபத்து எவ்வளோ பெரிய துன்பத்தை அடைந்தான் என்று சொல்லுவதுதான் இந்த பகுதி. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை.